நல்ல விஷயத்தை செய்ய வேண்டும், கெட்ட விஷயங்களை தவிர்க்க வேண்டும் என்கின்ற எண்ணம் இந்த உள்ளம் உயிர் வாழும் வரைக்கும் தான் எங்களுக்கு உண்டாகும். என்றெல்லாம் எப்பொழுதெல்லாம் இந்த உள்ளம் இறந்து விடுகிறதோ, அதை பற்றிய சிந்திப்பதற்குரிய தகுதியற்றதாக அந்த உள்ளம் மாறிவிடுகிறதோ, அந்த நேரங்களிலெல்லாம் நல்லது எது கெட்டது எது என்பது மட்டுமல்ல, நல்லதின் பக்கம் செல்ல வேண்டும் என்கின்ற உணர்வு கூட என்ன செய்யாது, ஏற்படாது. யாராவது நம்மளை எச்சரித்து நல்லதை செய்யுங்கள் என்று உபதேசம் செய்கின்ற நேரத்தில் கூட காது கொடுப்பதற்கான மனோநிலை நம்மிடத்தில் என்ன செய்யாது, இருக்காது. இந்த உள்ளம் எப்பொழுதெல்லாம் உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கிறதோ அந்த நேரத்தில் தான் எங்களையும் தூண்டும், வெளியே இருந்து வரக்கூடிய செய்திகளையும் உள்வாங்கும். நாம் நடைமுறைப்படுத்துவது நடைமுறைப்படுத்தாதது இரண்டாவது கட்டம். ஆனால் நமக்குள்ளே ஒரு நல்ல செய்தி வருவதற்கும் ஒரு தீமையான விஷயத்தை தவிர்ப்பதற்கும் உள்ளம் உயிரோடு இருந்தால் மட்டும்தான் என்ன செய்யலாம், அது நடக்கும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இங்கே நான் சடரீதியான இறப்பை சொல்லவில்லை. அந்த உள்ளம் அதாவது சடரீதியாக விஞ்ஞான ரீதியாக இறந்து விட்டது என்று சொல்கிறார்களே, அதை நான் சொல்லவில்லை. இந்த உதயத்தை, அதாவது உள்ளத்துடைய ஆன்மீக இருப்பை நான் சொல்லுகிறேன், அந்த உணர்வு ரீதியான இருப்பை சொல்லுகிறேன். அதைத்தான் இஸ்லாம் என்ன செய்கிறது, எங்களுக்கு உள்ளத்துடைய வாழ்க்கை என்று சொல்லி காட்டுவதை நாங்கள் பார்க்கிறோம். அல்லாஹு தாலா கூட இந்த திருமறை என்பது உயிருள்ளவர்களுக்கு தான் எச்சரிக்கைக்காக வந்தது என்பது எங்களுக்கு தெரியும். அல்லாஹு தாலா குர்ஆனை இந்த சமுதாயத்தில் இறக்கியதெல்லாம் இந்த உலகத்தில் யாரெல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு எச்சரிப்பதற்குத்தான். ஆனால் அதை அல்லாஹு தாலா குர்ஆனிலே எப்படி சொல்கிறான் என்றால், லிதுந்திர மன்கான ஹய்யன், உயிரோடு இருப்பவர்களுக்கு நீ எச்சரிப்பதற்காக அப்படி என்று அல்லாஹு தாலா குர்ஆனிலே என்ன செய்கிறான், சொல்லி காட்டுகிறான். லிதுந்திர மன்கான ஹய்யன் என்று அல்லாஹு தாலா சொல்கிறான் என்றால் அர்த்தம் என்ன? இயல்பிலே உள்ளதை சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. உயிரோடு உள்ளவர்களுக்கு தான் இந்த குர்ஆன் உபதேசம், அதனால் தான் இது இறக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் நீங்கள் உயிரோடு இருப்பவர்களுக்கு உபதேசிப்பதற்காக என்று அல்லாஹ் சொல்வதற்கான காரணம் என்ன தெரியுமா? அன்தர்தஹும் அம்லம் துன்திருஹும் ஃபஹும் லா யுமினூன். நீங்கள் ஈமான் கொண்டாலும் சரி, ஈமான் கொள்ளாது விட்டாலும் சரி, அவர்கள் ஈமான் கொள்ள மாட்டார். அதாவது அவர்களுக்கு அது பயன் பெறாது. நீங்கள் எச்சரித்தாலும் சரி, எச்சரிக்காது விட்டாலும் சரி, அவர்கள் ஈமான் கொள்ள மாட்டார்கள் என்று அல்லாஹ் தாலா சொல்லி காட்டுகிறான். சொல்லிவிட்டு ஏன் தெரியுமா, ஹதமல்லாஹு அலா குலூபிஹிம் வ அலா சம்இஹிம் வ அலா அப்சாரிஹிம் கிஷாவா. அவர்களுடைய உள்ளங்களிலே அல்லாஹு தாலா முத்திரையிட்டு விட்டான், காதுகளிலே அல்லாஹு தாலா முத்திரையிட்டு விட்டான், அல்லாஹு தாலா பார்வையில் அவர்களுக்கு ஒரு திரை அல்லாஹு தாலா ஏற்படுத்தி விட்டான். அதனால் நீங்கள் எச்சரித்தாலும் சரி, எச்சரிக்காது விட்டாலும் சரி, அது என்ன செய்யாது, அங்கே இரண்டும் சமம் தாண்டு அல்லாஹு தாலா சொல்லுகிறான். எனவே அன்புள்ள சகோதரர்களே, உள்ளம் உயிர் வாழுவதைத்தான் அல்லாஹு தாலா லி துந்திர மன்கான ஹையன், உயிரோடு இருப்பவர்களுக்கு நீ எச்சரிப்பதற்காக என்று அல்லாஹு தாலா சொல்வதற்கான காரணம்.
ஒருவர் காபிராக இருந்தாலும் கூட உள்ளம் உயிரோடு இருந்தால் அந்த செய்திகள் போய் என்ன செய்யும், அவர்களே விடும். எப்படி ஒரு இறை நிராகரிப்பாளர்களுடைய உள்ளம் உயிரோடு இருக்கிறது என்று சொல்ல முடியும்? அவர் ஏற்கனவே குஃப்ரில் இருக்கிறார், ஏற்கனவே ஷிர்கில் இருக்கிறார். அப்படி இருக்கிற நேரத்தில் எப்படி அவர், அதாவது அவரது உள்ளம் உயிரோடு இருக்கிறது, உள்ளம் வந்து நல்ல விஷயங்களை உள்வாங்குகின்ற நிலையில இருக்கிறது என்று எப்படி சொல்ல முடியும் என்றால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், ஹியாருஹும் ஹியாருஹும் ஃபில் ஜாஹிலியா இதா ஃபகுஹு. இந்த சமுதாயத்திலே, அதாவது இன்னன்னாச மஆதின், மக்கள் எல்லோரும் வந்து நிலத்திலே இருந்து எடுக்கப்படக்கூடிய கனிம வளங்கள் போன்றவர்கள். அதிலே சிறந்தவர்கள் யார் தெரியுமா? ஜாஹிலிய காலத்தில் எவர்கள் சிறந்தவர்களாக இருந்தார்களோ அவர்கள் இஸ்லாத்திலும் சிறந்தவர்களாக இருப்பார்கள் என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அப்படின்னா என்ன? ஜாஹிலிய காலத்திலேயே மனித இயல்பு சாராயத்தை குடிக்க வேண்டாம் என்று தான் சொல்லும், விபச்சாரம் செய்ய வேண்டாம் என்று தான் சொல்லும், திருட வேண்டாம் என்று தான் சொல்லும், கொள்ளையடிக்க வேண்டாம் என்று தான் சொல்லும், ஏமாற்ற வேண்டாம் என்று தான் சொல்லும், நேர்மையாக நடந்து கொள், அநீதியாக நடக்காதே என்று தான் சொல்லும். அதை ஜாகிலிய காலத்தில் யார் கடைபிடித்தாரோ அவர் ஹியாருஹும் ஃபில் ஜாஹிலியா, ஜாகிலிய காலத்தில் அவர் மிகவும் சிறந்த ஒரு மனிதர். எனவே இஸ்லாத்திற்கு வந்த பின்னாலும் அவர்தான் என்ன சிறந்தவர் என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். எனவே அன்புள்ள சகோதரர்களே, இந்த உள்ளம் என்பது இருக்கிறதே, நல்லதை ஏவுவதற்கும் தீமையை தடுப்பதற்கும் எங்களுக்குள்ளேயே தூண்டிக்கொண்டே இருக்கிறது. ஒவ்வொரு மனிதனுடன், ஒவ்வொரு நல்ல மனிதனுடனும் உள்ளம் என்ன செய்கிறது, அனுதினமும் பேசிக்கொண்டே இருக்கிறது. ஒவ்வொரு செகண்டும் பேசிக்கொண்டே இருக்கிறது. இதை செய்யாதே, இதை செய் அப்படின்னு என்ன செய்கிறது, பேசிக்கொண்டே இருக்கிறது. நல்லதை தூண்டுகிறது, கெட்டதை தடுக்கிறது ஆழ்மனது. இப்படி செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். ஆனால் இந்த தூண்டுதல் கூட எது வரைக்கும் நடக்கும் தெரியுமா? நமது உள்ளம் உயிரோட்டமாக இருக்கும் காலம் வரைக்கும் தான். என்றைக்கு இந்த உள்ளம் இறந்து விடுகிறதோ அந்த நேரத்தில் நம்மளை தூண்டவும் அது, அதே நேரத்தில் வெளியிருந்து வரக்கூடிய செய்திகளை சட்டை செய்யும் அது. அதாவது உள்ளுக்க போய் விளங்கி சட்டை செய்யாமல் இருப்பது இன்னொன்று. ஒரு செய்தி வருது, நல்ல விஷயம் தான் சொல்றான், எனக்கு இப்ப செய்யலாது என்றது உள்ள உயிரோடு இருக்கிறதுக்கு ஆதாரம். ஆனால் ஒருவருக்கு அது வந்தது கூட என்னது, இவர் பெரிய ஆளா சொல்ல வராரு என்ற லெவலுக்கு வந்துட்டான்னு வைங்களேன், உள்ளம் என்ன செய்கிறது, இப்ப எல்லாவற்றையும் மறுக்கக்கூடிய நிலைக்கு என்ன செய்து வந்து விட்டேன்னு அர்த்தம். அதுக்கு அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே இன்னொரு உதாரணம் சொல்லுகிறான். ஒரு கட்டாந்தரை இருக்கிறது, வறண்ட பூமி இருக்கிறது, அதுல விதையை போடுங்க முளைக்காது, தண்ணியை ஊற்றுங்க முளைக்குது இல்லை, எதுவுமே நடக்குது இல்லை. இது போல அல்லாஹ் தஆலா உள்ளத்தை என்ன செய்யறான், ஒப்பிட்டு காட்டுறான். அதே நேரம் அல்லாஹ் தஆலா அதுல மழையை பொழிய வைத்து அதுல வந்து ஈரத்தன்மையை ஏற்படுத்தி அதாவது விதைகள் முளைக்கக்கூடிய அமைப்பில் அந்த நிலத்தை மாற்றி விட்டான் என்று சொன்னால், இதே போன்றுதான் நாம் என்ன செய்கிறோம், மனிதர்களை உயிர்ப்பிக்கிறோம் என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறார். அதை சொல்லுகிற நேரத்தில் உள்ளத்தை உயிர்ப்பிப்பதையும் உடலை உயிர்ப்பிப்பதையும் நிலத்தை உயிர்ப்பிப்பதையும் சேர்த்து அல்லாஹ் தஆலா என்ன செய்கிறான், அந்த வசனத்திலே சொல்லி காட்டுவதை பார்க்கிறோம். எனவே அன்புள்ள சகோதரர்களை, இது தத்துவம் அல்ல, Quran உம் சுன்னாவும் சொல்லித்தரக்கூடிய ஒரு உண்மையான ஒரு செய்தி. நமது உள்ளம் உயிரோடு வாழுகின்ற வரைக்கும் தான் எல்லா உபதேசங்களும் நம்மளுக்கு என்ன செய்யும், வேலை செய்யும் என்பது. அப்படி என்றால் உள்ளம் முழுமையாக செத்து போய் விடுகின்ற நிலையும் இருக்கிறது.
முக்கால்வாசி செத்து போய்விடுகின்ற நிலையும் இருக்கிறது, அரைவாசி செத்து விடுகின்ற நிலையும் இருக்கிறது, குறைந்து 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 கடைசி அடைந்து கொண்டிருக்கக்கூடிய நிலையும் இருக்கிறது. இதெல்லாம் நாம் புரிந்து கொள்ள வேண்டும் சகோதரர்களே. காரணம் என்ன தெரியுமா? உலகத்திலே யார் உபதேசம் செய்து விட்டாலும் சரி, யார் எதை சொல்லிவிட்டாலும் சரி, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறார்களே, அலா இன்ன ஃபில் ஜஸதி முதுகத்தன் இதா சலுஹத் சலஹத் சாயிரு ஜஸதிஹி வ இதா ஃபஸதத் ஃபஸதத் சாயிரு ஜஸதிஹி அலா வஹியல் கல்ப் அப்படி என்று ரசூலுல்லாஹ் சொல்றாங்களே. உள்ளத்திலே இந்த உடலிலே ஒரு சதை துண்டு இருக்கிறது, அது சீரடைந்து விட்டால் எல்லாம் சீரடைந்து விடும், கெட்டு போய்விட்டால் எல்லாம் கெட்டு போய்விடும், அதான் இதயம் என்று ரசூலுல்லாஹ் சொன்னார்களே. அது மாறாது விட்டால், ஒருத்தன் இறுக்கி பிடிச்சிட்டான்னு வைங்களேன், எது வந்தாலும் நான் கேட்க மாட்டேன், எதுவும் செய்ய முடியாது. அப்ப அந்த உள்ளம் என்பதுதான் இந்த மனிதனுடைய எல்லா விதமான மாற்றத்திற்கும் காரணம். அந்த உள்ளத்தை நாம் எப்பொழுதும் உயிரோட்டமாக வைத்திருந்தால் மட்டும்தான் இந்த உலகத்திலே நாம் மாறுவதற்கான அடிப்படை தகுதியோடு இருக்கிறோம் என்பது அர்த்தம். நாம் நல்ல விஷயங்களை ஏற்கக்கூடிய தகுதியில் அப்பொழுதுதான் இருக்கிறோம் என்பது அர்த்தம். அதை நாம் இறக்க செய்து விட்டோம் என்று வையுங்கள், அதை நாம் சட்டை செய்யவில்லை என்று வையுங்கள், அது நிலைமை என்ன செய்கிறது? நாங்களே எங்களுக்குரிய ஒரு கதவை நாங்கள் போட்டுக்கொள்கிறோம் என்பது அர்த்தம். எனவே அன்புள்ள சகோதரர்களே, இந்த உள்ளம் உயிரோட்டமாக இருப்பது எப்படி, அதை வைத்துக் கொள்வது எப்படி, எப்படியெல்லாம் இந்த உள்ளம் முத்திரை குத்தப்படும் அப்படியென ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இது பற்றிய அறிவு நம்மிடத்தில் இருக்க வேண்டிய அவசியம். காரணம், நம்ம எனது இந்த அமைப்பில் இல்லாது விட்டோம் என்று சொன்னால் நம்ம பாவங்களிலும் மூழ்கி உபதேசங்களையும் ஏற்காத ஒரு மனநிலைக்கு வந்து விட்டோம் என்று வைங்களேன், அதுக்கு பின்னால மாறுவது என்பது மிகவும் கஷ்டமான ஒரு சூழல் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும்.